செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சாலூர் கிராமத்தின் முக்கிய பேருந்து சாலை குண்டும் குழியுமாக சேதமடைந்துள்ளதால் அதை சீரமைக்க சாலூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சாலையின் மோசமான நிலை காரணமாக வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமத்திற்குள்ளாகின்றனர். இந்த சாலையை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து சீரமைக்க ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சாலூர் பஞ்சாயத்து கிராம மக்கள் வலியுறுத்துகின்றனர். மேலும் சாலூர் கிராமத்தில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஃபாரஸ்ட் பகுதி சாலை என்பதால் கிராம மக்கள் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை முறையிட்டும் இச்சாலையை போட முன்வரவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டுகின்றனர். மேலும் சாலூர் கிராமத்தில் சேதமடைந்த சாலையை சரி செய்வதற்கு சாலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகம் ஜானகிராமன் இன்றைய சாலையை போடுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கிராம மக்கள் குற்றச்சாட்டுகின்றனர். மேலும் சாலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் சாலூர் பேருந்து சாலை சேதமடைந்துள்ளதால் இந்த சாலையில் இருசக்கர வாகனம் கூட ஓட்டி செல்ல இயலவில்லை என கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சேதமடைந்த சாலையை உடனடியாக சீரமைத்து தரவில்லை என்றால் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் செய்யப்போவதாக அந்த கிராம மக்கள் எச்சரிக்கை கொடுத்துள்ளனர்.
என் பேர் வனிதா. நான் மாம்பாக்கம் கிராமம். சாலூர்லேருந்து அகத்தீஸ்வரமங்கலம் போகிறதுக்கு எங்களுக்கு பஸ்ஸு வசதி வந்து டைமிங் வர மாட்டேங்கிது. அதே மாதிரி ரோடு போட மாட்றாங்க. மழை பெஞ்சிச்சின்னா குண்டும் குழியுமா இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிறதுனால லைட்டு சுத்தமாக எரிய மாட்டேங்கிது. கண்ணும் தெரிய மாட்டேங்கிது. லைட்டு சுத்தமாக எரியவே மாட்டேங்கிது. அதுக்கப்புறம் எலெக்ஷன் மட்டும் வரதா இருந்தால் மட்டும் வீடு வீடாக வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ரோடு போடுறேன், லைட்டு பண்ணுறேன், உங்களுக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே பண்ண மாட்றாங்க. ஆனால் ஜெயிச்சிட்டாங்கன்னா நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அதோட போயிடுறாங்க. அவங்க ஜெயிச்சிட்டா மட்டும் போதும்னு நினைக்கிறாங்க. வராங்க, லைட்டு மட்டும் சும்மா ஷோக்குன்ட்டு லைட்டை மட்டும் மாட்டிட்டு போகிறாங்க. கேட்டால் பஞ்சாயத்தில் காசு இல்லை, எனக்கு காசு போடல அப்படின்ட்டு ஏதாச்சும் ஒரு கதை சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணலைன்னா நான் ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க, பேரண்ட்ஸு, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மறியல் பண்ணுவோம் நாங்கள். அது அகத்தீஸ்வரமங்கலத்தில் நின்றுட்டு.
சார், இங்கேருந்து அகலேஸ்மங்கலத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்ரு இங்கே இந்த இந்த ஊருக்கு வர்றதுக்கு. இதை தாண்டி மாம்பாக்கம், சாலூர், கோரப்பட்டு, ஆனூர்லாம் இருக்குது. அங்கேருந்து பிள்ளைங்க காலேஜ் போகிறதா இருந்தாலும், ஸ்கூல் போகிறதா இருந்தாலும், ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். எங்களுக்கு ரோடு போட்டு தானா தரவே மாட்டேன்றாங்க. இது எங்கே போய் மனு கொடுத்தாலும் அதை மனு வந்து பார்த்துட்டு விட்டுடுறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில எங்களுக்கு. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸ்கூல் மெயினாக ஸ்கூல்னு சொல்லலாம், ஹாஸ்பிட்டல்னு சொல்லலாம், காலேஜுன்னு சொல்லலாம். நைட்டில் வந்து எப்படி சொல்கிறது, லைட்டே இல்லை, லைட்டே கிடையாது அங்கே, லைட்டே கிடையாது. அது இல்லாமல் குடிச்சிட்டு அங்கங்கே பாட்டிலெலாம் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில சார். நாங்கள் ஒன்றரை கிலோமீட்டர் நைட்லலாம் எப்படி சொல்கிறது, கா ஸ்கூல் விட்டு பசங்க ஆறு மணிக்கு ஏழு மணிக்கெலாம் வரதுன்னா ஸ்கூல்லேருந்து வரவே முடியல. யாராவது போய் கூட்டு வரனாலும் ரோட்லேருந்து நடந்து வரலாம் முடியாது சார். எங்களுக்கு பஸ் வசதி செஞ்சிடும். முதல்ல ரோடு, எங்களுக்கு ரோடு ஃபஸ்ட்டு போட்டு தரணும். அதுக்கப்புறம் வந்து இல்லைன்னா எங்கள் நாங்கள் எல்லாம் இந்த நாலு பஞ்சாயத்தும் போயிட்டு நாங்கள் மறியல் தான் பண்ணோம். ஏன்னா பிள்ளைங்களோட தான் போய் பண்ண முடியும். ஏன்னா ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது இல்லாமல் வயசானவங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஆட்டோ கூட நாங்கள் கூப்பிட்டாலும் இந்த ஊரில் வர்றது கிடையாது. எப்படி சார் நாங்கள் இருக்க முடியும்? அது என்ன பண்ணுறது? இந்த பஞ்சாயத்துக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், மனுவும் கொடுத்தாச்சு, எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கேட்டால் ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட்டு வந்து பண்ண மாட்றாங்க அப்படின்றாங்க. ஃபாரஸ்ட்டு கேட்டால் இங்கே பஞ்சாயத்தில் பண்ண மாட்டேறேன்னு சொல்கிறாங்க. யார்கிட்ட கேட்டாலும் இது மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை சார். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ரோட்டில் ஹாஸ்பிட்டல் நடந்து கூட போக முடியாது, குண்டு குழியுமா இருக்குது ரோடு வர. பிள்ளைங்க எப்படி படிப்பாங்கன்னே எங்களுக்கு தெரியவே இல்லை.